ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் வீடியோ வந்து ரொம்ப நாள் ஆகும். நம்ம வந்து போன குரூப் ஃபோர் படித்து ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தோம். ஆனால் வந்து ரிசல்ட் வரல. ரொம்ப ஃபீலிங்காக தான் இருந்துச்சு. இப்போ ரொம்ப சில நாளாக கொஞ்சம் படிக்கலை. படிக்கலைன்னா படிக்காமல் இல்லை, ஒரு கொஞ்ச நாள் அப்படியே புக்ஸு திருப்பி பார்த்துட்டு இருந்தோம், தமிழ் இதெல்லாம். இனிமேல் கன்ஃபார்ம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நம்ம இப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு சொல்லி யோசித்தோம். யோசிக்கும் போது தமிழ் அண்டு மேக்ஸ் இதுதான் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு பெனிஃபிட்டு. அதில் வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் இருக்குது. அதை வந்து நல்லா நம்ம வந்து படித்து ஸ்கோர் பண்ணோம்னா நம்ம கன்ஃபார்ம் இந்த டைம் பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு தோணுச்சு. எப்போவுமே தமிழ் வந்து நமக்கு ஈஸியாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் அதை வந்து ரொம்ப ட்ரை பண்ணி படித்து நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது மார்க்காவது எடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு எய்மில் இருக்கும். அடுத்தது ஜிஎஸ். ஜிஎஸ் வந்து எப்பயும் போல் படிக்கிறது தான், படிச்சுக்கலாம். ஆனால் மேக்ஸ் வந்து எனக்கு கொஞ்சம் கஷ்டம்தாங்க. எனக்கு வந்து மேக்ஸ் வந்து அவ்வளோ வராது. பட் இருந்தாலும் நான் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அதிகமாக மேக்ஸ் போட்டு பழகிட்டேன். கிறிஸ்துபா அகாடமி சார், கிருஷ்ணன் சார் போடுற வீடியோ பார்த்து நான் மேக்ஸ் வந்து ஓரளவுக்கு இம்ப்ரூவ் பண்ணிட்டேன். நீங்களும் அவர் அந்த சாரோட வீடியோ பார்த்தா உங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வந்து சுரேஷ் அகாடமியில் நான் புக்கு வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன். என்னென்னா புது தமிழ் புக்ஸ். ஏன்னா தமிழில் தான் நமக்கு வந்து கன்ஃபார்மாக மார்க் அதிகமாக தேவை. அடுத்து மேக்ஸு. அவங்க வந்து டிஎன்பிஎஸ்சி பொது தமிழ் புக் வாங்கும்போது கூடவே ரீசனிங் புக்கும் தராங்க. சுரேஷ் அகாடமியோட பொது தமிழ் புக்கும் ரீசனிங் புக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கன்ஃபார்ம் இந்த புக்கை வந்து படித்து முடிச்சுட்டு உங்களுக்கு மறுபடியும் இன்னொரு வீடியோ போடுறேன். இந்த புக் வந்து நான் ஒரு டைம் சும்மா திருப்பி பார்த்தேன். ஏற்கனவே நான் வந்து பகுதி ஆ, பகுதி ஆ, இ அந்த மாதிரி மூணு புக்கு ஏ த்ரீ புக்ஸ் வாங்கியிருந்தேன் தமிழ். அதில் என்ன படிச்சேனோ அந்த மாதிரி தான் ஓரளவுக்கு இருக்குது. என்னென்னா நமக்கு இதில் பெனிஃபிட் என்னென்னா, நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்க எல்லா கண்டென்ட்டும் சேர்த்து ஒரே புக்ஸாக நம்ம ஒரே இதில் படிச்சுக்கலாம். ஏ த்ரீ புக்கில் கொஞ்சம் ஏ த்ரீ புக்கில் படிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு போன டைமே. இந்த டைம் அப்படி தான் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, முயற்சி பண்ணி கண்டிப்பாக படித்தோம். ஒரே புக்கை ஒரு பத்து டைம் படித்தா நம்ம வந்து பாஸ் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு சுகேஷ் சார் சொல்லுவார். அந்த மாதிரி இந்த புக்கை வந்து பத்து டைம் நான் படிச்சுட்டு அதுக்கப்புறம் அதிகமாக ரீட் பண்ண போகிறேன். அதனால் தமிழில் வந்து ஹண்ட்ரடுக்கு நைன்ட்டி நைன் எடுப்பேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்களும் சேர்ந்து படிங்க. இந்த புக்கு வந்து செலவு பண்ணி வாங்கலாமா ஒர்த்தா அப்படின்னா கண்டிப்பாக வாங்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி வாங்குங்க. வாங்கி படிச்சிங்க, கண்டிப்பாக நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நீங்களும் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.